வணக்கம்மா.
வணக்கம்மா, நமஸ்காரம். ஜெய் ஸ்ரீராம மகாதேவ் நமஸ்காரம்.
நமஸ்காரம்மா.
சொல்லுங்கம்மா.
அம்மா, நீங்க வந்து Vijayakanth உக்காக இன்னைக்கு தர்ப்பணம் கொடுக்க போறீங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. தை அமாவாசை அன்னைக்கு நீங்க தர்ப்பணம் கொடுக்கறதால என்ன சிறப்பு கிடைக்குமா?
ஆமாம்மா. அம்மா, Vijayakanth அவர் தான் சொல்லிட்டு இருந்தேனே, ஆனந்த் அவரு அவருடைய மேனேஜர்கிட்ட பேசணும் அப்படின்னு சொல்லி.
ம்.
ஆஹ் அவர் வந்து எதுவும் சொல்லல. ஆனா இன்னைக்கு நைட்ல இருந்து காலையில வரையும் Vijayakanth சமாதியில வந்து உட்காரணும்.
ம். ம்.
ஆஹ் அதுக்கு நான் கேட்டேன், அது அவர் ரிப்ளை பண்ணல. அது பரவாயில்ல சொல்லிட்டு நான் திதி கொடுத்துருக்கேன். நானு இன்னைக்கு காலையில, அதாவது இன்னைக்கு தை அமாவாசை அதுவுமா ரெண்டு விதமா, இன்னைக்கு காலையில ஏழு ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தி மூணுக்கு தை இது அமாவாசை தொடங்குச்சு.
ம். ம், ம்.
காலையிலயும் திதி கொடுத்தாச்சு. அதே மாதிரி கொடுக்க தவறுனவங்க நாளை காலையிலயும் ஏழு மணிக்குள்ள அவங்க வந்து கொடுத்துடலாம்.
ம். ம். ஓ.
ஆஹ் அது ஏழு மணிக்குள்ள கொடுக்கலாம். ரெண்டு விதமா கொடுக்கலாம். இந்த அமாவாசை ஒரு அற்புதமான ஒரு இது. அது மாத்திரம் இல்ல, இந்த அமாவாசைக்கு நான் வந்து விஜய் Vijayakanth அவர்களுக்கு வந்து ஆத்ம சாந்திக்கு வந்து பித்திருக்களுக்காக அவருடைய இதை வந்து நான் கொடுத்துட்டேன்.
ம், ம்.
பிண்டு தானம், அப்புறம் வந்து எள்ளு தர்ப்பணம் கொடுத்துட்டேன். அது மாத்திரம் இல்ல, இன்னைக்கு நைட்டு பன்னெண்டு மணில இருந்து காலையில ஆறு மணி வரையும் கடற்கரையிலேயே தவம் மேற்கொள்றேன்.
ம், ம். ம். ம்.
நான் மாத்திரம் இல்ல, அவருக்கு அவருடைய பக்தர்கள், அவருடைய அவரை அவருடைய விசுவாசிகள் எல்லாருமே வந்து அவருக்காகவும் அவங்க முன்னோர்களுக்காகவும் சேர்ந்திருக்கட்டும்ட்டு தவங்களை மேற்கொள்றாங்க.
ம். ம், ம், ம்.
ஆஹ் தவங்களை வந்து மேற்கொள்றாங்க இன்னைக்கு.
ஓ, எங்க நீங்க ராமேஸ்வர கடற்கரையிலே பண்றீங்க?
இன்னைக்கு நைட்டு உட்கார்றோமா? ஆமா, ராமேஸ்வர வில்வண்டி தீர்த்தத்துல பண்றோம்மா. இன்னைக்கு நைட்டு எல்லாருமே பண்றோம். அது மாத்திரம் இல்லாம இன்னைக்கு எங்க இடத்துல வேலை செஞ்சுட்டு இருந்த ஒருத்தர், அவர் வேலை செய்யல, சேவை செய்யறவர்.
ம்.
அவரு ஒரு வயதானவர், ஒரு எழுபது வயசு இருக்கும்.
ம்.
அவங்க அம்மாவுக்கு நூத்தி இருபது வயசு ஆச்சு.
ம், ம்.
அவங்க இன்னைக்கு வந்து உயிர் இறந்துட்டாங்க.
ஓ.
இன்னைக்கு உயிர் பிரிஞ்சாங்க. ரொம்ப அற்புதமான நாள்ல இதுதான் சொல்றது.
ம்.
ஆன்மீகத்துல இருக்கிறவங்களுக்கு தான் அந்த பாக்கியம் இல்ல, நார்மலா இருக்கிறவங்களுக்கு கூட அந்த பாக்கியம் கிடைக்கும், உயிர் பிரியக்கூடிய பாக்கியம்.
ம். ம், ம். ம்.
உடனே அவங்கள கிளம்பி போக சொல்லிட்டேன். நேரடியாவே அவங்க வந்து தெய்வத்துக்குரிய கிட்ட போய் சேர்ந்துட்டாங்க. அவங்களுடைய போட்டோவையும் எடுத்துட்டு வர சொல்லிருக்கீங்க, வச்சு பூஜை பண்ணணும் அப்படின்ட்டு.
ம், ம்.
அவங்க இன்னைக்கு கிளம்புறாங்க. ஆஹ் எவ்வளவு ஒரு அற்புதங்கள் நடக்குது பாருங்க.
நல்ல விஷயம்மா.
நூத்தி இருபது வயசு அது மேலே உள்ளவங்க எல்லாம் இன்னும் இருக்காங்க. அவங்கள இன்னும் பராமரிக்க முடியல. அவங்கள அவங்களே வந்து இறைவன்கிட்ட முக்தி வேணும்ட்டு அவங்க உயிர் பிரிஞ்சுறாங்க.
ம்.
ஆனா எவ்வளவு அற்புதம் இன்னைக்கு பிரிஞ்ச உயிர்கள், நிறைய உயிர்கள் வந்து இன்னைக்கு பிரியுங்க. ஆனாலும் இந்த குறிப்பிட்ட திதி கொடுக்குற நேரங்கள்ல பிரியக்கூடியது அந்த மாதிரி எல்லாம் ஒரு அற்புதங்கள்லாம் ஒரு விசேஷமானது.
ம்.
அது மாதிரிலாம் இன்னைக்கு நைட்டு நாங்க உட்கார்ந்து தவங்கள் புரியும் போது பஞ்சபூத சகல பிரேத புனித ஆத்மாக்களும் உங்களோட வரக்கூடிய ஆன்மாக்களுக்கும் பாத நமஸ்காரம் நான் சொல்வேன்ல,
ம்.
ஆமா.
அதே மாதிரி இன்னைக்கு எல்லா விதமான சகல ஆன்மாக்களுக்கும் ஆத்ம சாந்தி பண்ணுவோம். நம்ம ஊர்ஜம் ஹாந்தி அமிர்தம் ஹிருதம் பயா கீழாலம் பரிசிருதம் ஸ்வதஸ்தே தர்ப்பயாதமே அஸ்மத் பித்ரு பித்ருக்கடாய வித்மகே ஜெகத்தார்மிய தீமகி தன்னோ சகல பித்ரு பிரசோதயாத். அதாவது எல்லா பித்ருலோக்குடைய ஆசீர்வாதமும் தனக்கு கிடைக்கணும், நானும் நாளைக்கு உன்னுடைய இடத்துக்கு வரப்போறேங்கிறது தான் இந்த மந்திரத்தோட இது.
ம்.
இது விடிய விடிய நாங்க இந்த மந்திரத்தை உச்சடம் பண்ணிட்டு ஆன்மாக்களுக்காக நாங்கள் விரதம் இருப்போம் மேற்கொள்வோமா.
ம். நிச்சயமா. ஒரு நல்ல செய்திமா. ஒரு நல்ல மாமனிதருக்கு நீங்க இன்னைக்கு தர்ப்பணம் கொடுத்ததா சொல்லியிருக்கீங்க. அதை தவிர உங்ககிட்ட பணியாற்றிய ஒருவரும் இன்று அவங்களுடைய அம்மாவும் இறந்துட்டாங்க. அவங்களுக்காகவும் நீங்க செய்ய போறீங்க அப்படின்றதையும் சொன்னீங்க. ரொம்ப ஒரு நல்ல சேவைகள் தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்கீங்க.
ம் ம்
நன்றிகள்மா.
நன்றி நன்றிம்மா. வாழ்க வளமுடன்மா. ஹரஹர மகாதேவ்.